Nilgiri மாவட்டம் உதகை நகராட்சி மார்க்கெட் பகுதியில் உள்ள கடைகளில் தொடர் திருட்டு நடைபெறுவதாக வந்த புகாரின் அடிப்படையில் டி ஒன் காவல்துறையினர் ஆய்வாளர் முரளிதரன் அவர்கள் தலைமையில் உதவி ஆய்வாளர் சுரேஷ்குமார் மற்றும் குற்றப்பிரிவு காவலர்கள் கதிர், ஜெயக்குமார், தினேஷ், பகவதி ஆகிய குழுவினர் குற்றவாளியை சிசிடிவி கேமரா மற்றும் பல்வேறு வழிகளில் தீவிரமாக தேடி வந்த நிலையில் உதகை நொண்டிமேடு நேரு நகர் பகுதியை சார்ந்த லட்சுமணன் என்ற நபரை கைது செய்து விசாரித்து நீதிமன்றத்தில் ஆஜர் செய்து சிறையில் அடைத்தனர். கைது செய்யப்பட்டுள்ள லட்சுமணன் உதகை நகராட்சி மார்க்கெட்டின் இரவு காவலாளி ஆவார் என்பது குறிப்பிடத்தக்கது.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.